Episode ஆறு. கோயிலின் மர்மம். விஜயநகர ராச்சியத்தின் மத்தியில் அமைந்திருந்த அந்த பழமையான கோயில் தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்களால் நிரம்பி வழிந்தது. அந்த கோயிலின் சிறப்பு பக்தர்களுக்கு அமைதி வழங்கும் சக்தியாக இருந்தது. ஆனால் சில நாட்களாக கோயிலில் நடக்கும் சில விஷயங்கள் மக்கள் மனதில் சந்தேகங்களை ஏற்படுத்தின. பக்தர்கள் வழிபாட்டின் போது கோயிலின் உள்ளே நின்றதுமே சிலர் திடீரென மயங்கி விழுந்து விடுவதாக கூறினர். அதோடு சிலர் கோயிலின் மேடை அருகே இருந்து விந்தையான சத்தங்கள் கேட்டதாகவும் சொன்னார்கள். இந்த நிலைமை அரசரின் காதில் சென்றதும் அவர் உடனே தெனாலிராமனை அழைத்து, இது என்ன மர்மம் என்று தெரிய வேண்டும். அதை நீதான் கண்டுபிடிக்க வேண்டும் என்றார். தெனாலியின் ஆராய்ச்சி. தெனாலி ராமன் கோயிலுக்கு சென்றார். அங்கு உள்ள புனிதத்துடன் வழிபட்ட பக்தர்கள் திடீரென மயங்கி விழுவது குறித்த தகவல்களை கேட்டு ஆராய்ச்சி நடத்த ஆரம்பித்தார். கோயிலின் கற்கால அமைப்பு, அதன் உள்ளமைப்புகள், வழிபாட்டின் முறை அனைத்தையும் கவனமாக பரிசீலித்தார். அவர் வழிபாட்டு மேடை அருகே வெகுநேரம் நின்று பார்த்தார். அப்போது அவரின் கண்களை கவர்ந்தது கோயிலின் மேல் உள்ள ஒரு சிறிய திறப்பு. அங்கிருந்து வெளிச்சம் வந்தது. அவர் அங்கு ஏறி சென்று பார்த்தார். மர்மத்தின் உண்மை. கோயிலின் மேல் அமைந்திருந்த சிறிய அறையில் சில ஆசாமிகள் தங்கியிருந்தனர். அவர்கள் திருட்டுத்தனமாக கோயிலின் செல்வங்களை கவ்விக் கொண்டிருந்தனர். மேலும் மக்கள் திடீரென மயங்கி விழுவதற்கு காரணம் அந்த அறையில் இருந்து வெளிப்பட்ட தொப்பியிட்ட புகைதான். அதை ஒவ்வொரு வழிபாட்டின் போது வெளியேற்றியதால் பக்தர்கள் மயங்கி விழுந்தனர். தெனாலி ராமன் உடனே அந்த ஆசாமிகளை பிடித்து அரண்மனைக்கு அழைத்து வந்தார். அரசருக்கு விளக்கம். அரசர், எப்படி இந்த மர்மத்தை நீ இத்தனை சுலபமாக கண்டுபிடித்தாய் எனக் கேட்டார். தெனாலி மெல்ல சிரித்துக்கொண்டு, அரசே, எவ்வளவு பெரிய மர்மமாக இருந்தாலும் அது சிந்தனைக்கு உட்பட்ட ஒன்றுதான். இந்த கோயிலின் கதை மனிதர்களின் சுயநலத்தை வெளிக்கொண்டு வந்தது. அவர்களால் மட்டுமே இத்தகைய விஷயங்கள் நிகழ்கின்றன என்றார். அரசர் மகிழ்ச்சியுடன், தெனாலி, உண்மையிலேயே நீ நகைச்சுவை மட்டுமல்ல, நுண்ணறிவிலும் சிறந்தவன் என பாராட்டினார். அரசர் மக்களுக்கு தெனாலிராமன் விவரித்த உண்மையை தெரிவித்து கோயிலின் அமைதியை மீட்டார். மக்கள் அனைவரும் தெனாலியின் நுண்ணறிவுக்கும் நேர்மைக்கும் குவிந்து போய் வாழ்த்தினர். அந்த நாளிலிருந்து அந்த கோயிலின் மர்மம் முற்றிலும் மறைந்தது மற்றும் பக்தர்கள் நிம்மதியாக வழிபாடு செய்யத் தொடங்கினர்.